எல்லோருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக இன்றைக்கி பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் செயல் பகுதியில் இயல் நாலு இதில் வெற்றி பெற இந்த கவிதையிலேருந்து வினாவிடைகள் வந்து பார்க்கலாம். கவிஞர் சுரதா பெற்ற குறிப்பிடத்தக்க விருதுகள் யாவை? கவிஞர் சுரதா பெற்ற குறிப்பிடத்தக்க விருதுகள் யாவை அப்படின்னா, தமிழக அரசின் கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது மற்றும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராசராசன் விருது உள்ளிட்ட பல விருதுகளை வந்து பெற்றிருக்கிறார். கவிஞர் சுரதா பெற்ற விருதுகள் வந்து தமிழக அரசின் கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராசராசன் விருது. அடுத்து கவிதை எழுத எவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? யாப்பின் உறுப்புகளான எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை போன்றவற்றை கொண்டு எழுதப்படுவது கவிதையாகும். கவிதை எழுத எவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, யாப்பின் உறுப்புகளை உறுப்புகளான எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை போன்றவற்றை கொண்டு எழுதப்படுவது கவிதையாகும். அடுத்து எப்போது புகழ் விளையும் என்றார் கவிஞர் சுரதா? எப்போது புகழ் விளையும் என்கிறார் கவிதை சுரதா கவிஞர் சுரதா. மிக நுணுக்கமான எழுத்துக்களை எண் எண்ணி படித்து நமது முன்னோர்களைப் போல கற்று வந்தால் உள்ளத்தில் அறம் விளையும், மிக மிகையான அறிவினில் புகழ் விளையும் என்கிறார். மிக நுணுக்கமான எழுத்துக்களை எண்ணி படித்து நமது முன்னோர்களைப் போல கற்று வந்தால் உள்ளத்தில் அறம் விளையும், மிகையான அறிவினில் புகழ் விளையும் என்று கவிஞர் சுரதா கூறுகிறார். அடுத்து வசனம் கவிதை வேறுபாடு தருகன்னு கேட்டாங்கன்னா, வசனம் வந்து மக்கள் பேசும் எளிய சொற்களை கொண்டு எதுகை மோனை முதலியன சேர்க்காமல் அடியளவை அறியாமல் எழுதுவதே வசனம். வசனம் வந்து மக்கள் பேசும் எளிய சொற்களை கொண்டு எதுகை மோனை முதலியன முதலியன சேர்க்காமல் அடியளவை அறியாமல் எழுதுவது வசனம். அடுத்து கவிதை அப்படின்னா யாப்பிலக்கண உறுப்புகளான எழுத்து, சீர், அசை, தளை, அடி, தொடை போன்றவற்றை கொண்டு இயற்றப்படுவது வசனமாகும். மன்னிக்கவும், கவிதை. கவிதை வேறுபாடு என்னென்னா, யா யாப்பிலக்கண உறுப்புகளான எழுத்து, சீர், அசை, தளை, அடி, தொடை போன்றவற்றை கொண்டு இயற்றப்படுவது கவிதை. அடுத்து தமிழ் கவிதைகள் எவ்வாறு இயற்றல் வேண்டும் என்று கவிஞர் சுரதா விரும்புகிறார். சாதாரண கல்வி அறிவுடைய மக்களுக்கு விளங்கும்படியாக தமிழ் கவிதைகள் வந்து இயற்றல் வேண்டும். தமிழ் கதைகள் எவ்வாறு இயற்றல் வேண்டும் அப்படின்னா, சாதாரண கல்வி அறிவுடைய மக்களுக்கும் விளங்கும்படியாக தமிழ் கவிதைகள் இயற்றல் வேண்டும் என்று கவிஞர் சுரதா விரும்புகிறார். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Tnpsc group two எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக டூ ஏ ரெண்டு எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக உதவும்னு நினைக்கிறேன். நாளைக்கும் தொடர்ச்சியாக நம்ம வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு இயல் தமிழ் செய்தி பகுதியில் இயல் ஐந்துலேருந்து நம்ம வந்து வினாடை பார்க்கலாம். நன்றி.